Tamilkural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேரலையில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் subaudayakumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தற்போது நம்மளுடைய இந்த தேர்தல் களம் 2 கட்டங்களை தாண்டி அடுத்தது 3வது கட்டங்களுக்கு போயிடுச்சு. இந்த நிலையில modi தற்போது கையில் எடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சாரங்கள்ல இந்த இஸ்லாமியர்களை குறித்து ரொம்ப தரம் குறைவாகவும் மற்றும் காங்கிரஸோட இந்த தேர்தல் அறிக்கைகளை வந்துட்டு இஸ்லாமியர்களோட தேர்தல் அறிக்கையாவே அவர் காண்பிச்சு நிறைய விஷயங்களை பேசிட்டு வராங்க சார். இந்த 2024ஆம் ஆண்டுக்கான தேர்தல் modi க்கு எந்த விதத்துல அமையுங்கிற உங்களோட ஒரு பொதுவான ஒரு கருத்துக்களை பகிர்ந்துக்கோங்க.
நிச்சயமாக இந்த தேர்தல் நரேந்திர modi அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும் நான் நினைக்கிறேன். இப்போ முதல் 2 கட்டங்களுமே modi க்கு எதிராக இருக்குங்கிறது மத்திய உளவுத்துறைகளும் மற்றவர்களும் அவருக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. அதனால தான் ஒரு பேனிக் ஆகிறாரு இப்போ. இப்ப அடுத்த மூணாவது கட்டம், ஆமா பதட்டம்.
பதற்றம்.
ஒரு மூணாவது கட்டம் வந்து 7ஆம் தேதி, இன்னொரு ஒரு நாள்ல, நாளை மறுநாள் நடக்கவிருக்குது.
ஆமா சார்.
அதுல 94 தொகுதிகளில் மக்கள் வாக்களிக்க போறாங்க. மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசங்கள சின்ன சின்ன அளவுல 10 சீட்டு அந்த மாதிரி தேர்தல் நடக்குது. பெரிய தொகுதி மாநிலங்கள் பார்க்கும்போது குஜராத்தும் கர்நாடகாவும். குஜராத்ல மொத்தம் 26 தொகுதிகள். அதுல ஒரு தொகுதி சூரத்தை இவங்க கோல்மால் பண்ணி ஒருத்தரை வெற்றி பெற வச்சிருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கேண்டிடேட், காங்கிரஸ் கேண்டிடேட்டை வித்ட்ரா பண்ண வச்சு, மற்ற இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ்ல வித்ட்ரா பண்ண வச்சு அங்க பிஜேபி வெற்றின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப 26 ஒண்ணு போச்சுன்னா 25 தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்க போகுது. அங்க பல சிக்கல்கள். இப்போ பிஜேபியினுடைய கோட்டையாக கிட்டத்தட்ட 3 பத்தாண்டுகள், 30 ஆண்டுகள் அந்த குஜராத் வந்து பாரத பாஜகவுடைய கோட்டையாக இருந்த மாநிலம். இன்னைக்கு அது தகர்ந்துருமோன்னு ஒரு பயம் அவங்களுக்கு வருது. ஏன்னா இந்த சென்ட்ரல் மினிஸ்டர் ஒருத்தர் பர்ஷோத்தம் ரூபாலா அப்படிங்கிறவர், அவர் ஒன்றிய மீன்வள கால்நடைத்துறை அமைச்சர். இவரு எங்கேயோ பேசும்போது அந்த ராஜ்புத் பெண்களை பற்றி தவறா பேசியிருக்காரு. ராஜ்புத் மக்கள் வந்து, அரசர்கள் வந்து பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்கு அடிபணிஞ்சு போனாங்க, தங்களுடைய மகள்களை அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தரக்குறைவா பேசுனதுனால அந்த மக்கள் வந்து ரொம்ப கோபமா இருக்காங்க. குறிப்பா ராஜ்புத் பெண்கள் நிறைய நிறைய போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு, பெரிய பெரிய போராட்டங்கள். இதுக்கடையில இன்னொரு ஒன்றிய அமைச்சருக்கு எதிராக கட்சிக்காரங்களே போராட்டம் நடத்துறாங்க, போஸ்டர் வார் நடத்துறாங்க. 2 பேரு நாங்க தேர்தலில் போட்டியிடவே இல்லை சொல்லின்னு வித்ட்ரா பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ இப்படி பல குழப்பங்கள் உள்ள இருக்கு. It's not going to be a cake walk. முன்னாடி ரொம்ப எளிதா இருக்க போறதில்லை.
அடுத்தது கர்நாடகால மொத்தம் 28 தொகுதிகள், அதுல 14 தொகுதிகள் 26ஆம் தேதி வாக்கெடுப்பு நடந்தது. அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் அந்த ரேவண்ணா, என்ன ரேவன் அந்த பையன்,
பிரஜ்வல் ரேவண்ணா.
அபிஜுவல் ரேவண்ணா, அவனுடைய இந்த விஷயம் வெளியே வந்தது அன்னைக்கு தான். ஸோ அது ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்கணும். பண்ணிச்சோ இல்லையோ, இப்ப 7ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய 14 தொகுதிகளிலும் பாஜக நிச்சயமாக தோற்கடிக்கப்படும். ஏன்னா அந்த அளவு தகப்பனும் மகனும் ரொம்ப அசிங்கமா நடந்திருக்கிறாங்க. இந்த ஆளு 5 வருஷம் எம்பியா இருந்தவன், சின்ன பையன், 5 வருஷம் எம்பியா இருந்தவன் 3000 செக்ஸ் டேப்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கான்னா இவன் வேற என்ன பண்ண அந்த ஆளு? 5 ஆண்டுகள் கிட்டத்தட்ட 1500 நாட்கள் எம்பியா இருந்தா 3000 செக்ஸ் வீடியோஸ் ஒரு நாளைக்கு இதுதான் முக்கியமான வேலையா இருந்திருக்கிறான். ஸோ மக்கள் வந்து நிச்சயமா கொதிப்படைவாங்க. சம்பந்தம் இல்லாத நமக்கே இவ்வளவு கோபம் வருதுன்னா அந்த மக்கள் நிச்சயமா அதை கோவப்படுவாங்க. நிச்சயமா பிஜேபிக்கு அது எதிராகத்தான் போகும். ஸோ நரேந்திர மோடிக்கு வந்து கட்டம் சரியில்லை, அது ரொம்ப பேனிக் ஆகிறார் பாவம். முதல்ல
கண்டிப்பா.
சொன்னாரு என்னை தோற்கடிப்பதற்காக வெளிநாட்டு சதி நடக்குனார். அப்ப நீ தான் பிரைம் மினிஸ்டர், உங்க ஆட்சி தான் நடக்குது, உங்க உளவுத்துறைகள் எல்லாம் உங்க கையில இருக்கு, எந்த நாடு பிரச்சாரம் நடப்பான்னு சதி திட்டம் பண்ணுது, என்னங்க கூடிய டீட்டெயில்ஸ் நீங்க தான் சொல்லணும்னு அப்படி அதை பத்தி அப்புறம் பேசவே இல்லை, அப்படியே அமைதியாயிட்டாரு, விட்டுட்டாரு. அப்புறம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக விஷத்தை கக்குனாரு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்வினையை உருவாக்குன உடனே அதையும் விட்டாரு. விட்டுட்டு என்ன சொல்ல ஆரம்பிச்சாரு, பாகிஸ்தான் ப்ரே பண்றாங்க ராகுல் காந்திக்காக, பண்ணட்டுமே, ஒட்டுமொத்த உலகமே ப்ரே பண்ணுது இன்னைக்கு இந்த ஆள் தோக்கணும் அப்படின்னு. இந்த வலதுசாரி சக்திகள், இந்த டொனால்டு ட்ரம்ப், இந்த விளாடிமிர் புட்டின், இந்த ஹையர் பொல்சனேரோ பிரசில, இந்த மாதிரி வலதுசாரிகள் தோல்வி அடையணும், காணாம போகணும் ஒட்டுமொத்த உலகமே பிரார்த்தனை பண்ணுது. அதுல ஏன் பாகிஸ்தான்காரங்க பண்ணக்கூடாது? பண்ணிட்டு போட்டோம். இளவரசர் இவரு, இளவரசர் தோற்று போகக்கூடாது, வெற்றி பெறணும்னு சொல்லி பாகிஸ்தானிஸ் ப்ரே பண்றாங்கிறாரு. இப்ப டெய்லி ஒரு பிளண்டர் பேசுறாரு, டெய்லி தினமும் ஒரு விஷயம் ஒரு தவறா பேசிக்கிட்டு இருக்காரு. அதுல பதற்றமும் அந்த பயமும் தெரியுது அதுல.
இதை தொடர்ந்து சார், தொடர்ந்து பாஜக நிறைய சுதப்பல்கள்ல இந்த ஆண்டு அந்த தேர்தல்ல வந்து ஈடுபட்டிருக்காங்க. 2019ல இருந்திருக்கக்கூடிய அவங்களோட மிக முக்கியமான நிறைய செயல்பாடுகள் வந்து இந்த முறை நிறையவே லாப்ஸ் ஆயிருக்குங்க சார். அதுல முக்கிய காரணமா இப்ப இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு. ஆனா மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களோட ஓட்டு சதவீதங்கிறது கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. இந்த நிலையில modi அப்படியே கணக்கா அங்க மட்டும் இஸ்லாமியர்களை பத்தி பேசாத ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம் சார்.
அவன் ஏன்னா அது பேக் ஃபயர் ஆகுதுன்னு அவருக்கே தெரியுது. அங்க பாருங்க, அங்க இன்னொரு ரேவண்ணா உட்காந்து கவர்னர் அந்த ஆளு ஆனந்த போஸ். அவங்க இவனுக்கு பிஜேபியில உள்ள எல்லாருக்குமே இந்த நோய் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ இவங்களுக்கு மென்டல் ப்ராப்ளம் ஏதோ இருக்கு. They have to be treated some இந்த பெர்வர்ஷனுக்கு. ஒரு கவர்னர் எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அங்க வேலைக்கு வாங்க வேலை வாங்க வந்தவளை போய் தவறா நடந்திருக்காரு. இப்ப அங்க அது ஒரு பிரச்சனையா இருக்கு. ஸோ அவரு புறப்பட்டு அவருடைய சொந்த மாநிலம் கேரளால வந்து இருக்காராமா. இப்போ வெஸ்ட் பெங்காலையும் பிரச்சனை ஆயிப்போச்சு பிஜேபிக்கு. பிஜேபினாலே பாரதிய ஜல்சா பார்ட்டின்னு சும்மா கிண்டலுக்கு சொல்ல போய் அது இன்னைக்கு உண்மையாகவே பாரதிய ஜல்சா பார்ட்டியா இருக்குது. ஸோ அங்க போய் இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது இதே பாரதிய modi அரசாங்கம் வந்து பங்களாதேஷோட ரொம்ப நெருக்கமா இருக்காங்க. அப்ப அங்க போய் நீங்க இஸ்லாமியர்களை பத்தி பேசினா உடனடியா அது அவங்களுக்கு எதிராகனதாக மாறும். ஏன்னா நீங்க தானே பங்களாதேஷோட உங்களுக்கு நல்ல உறவு இருக்கு, அது ஒரு இஸ்லாமிய நாடு தானே அப்படின்லாம் கேள்விகள் வரும். இந்த ஆனந்த போஸ் விவகாரம் பேக் ஃபயர் ஆகும். அதனால அங்க விட்டுட்டாரு. இப்படி கிளியர் பேனிக் தெரியுது, தோல்வியினுடைய பயம் அவர் முகத்தை பார்த்தாலே தெரியுது உண்மையை சொல்ல போனா.
கண்டிப்பாங்க சார். இப்ப காங்கிரஸ்மே வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட தேர்தல் அறிக்கையா இருக்கட்டும், இல்ல மத்தபடி Rahul Gandhi இப்ப வந்துட்டு இருவேறு இடங்கள்ல வந்து போட்டியிட போறக்கூடிய இந்த ஒரு நிலையா இருக்கட்டும், இது எல்லாமே காங்கிரஸ் பக்கத்துல எந்த அளவுக்கு இந்த தேர்தல் அவங்க வெற்றி வாய்ப்பை அதிகமா பெறுவாங்கிறதுக்கான ஏதாவது ஒரு சில காரணங்களை பகிர்ந்துக்க முடியுமா?
காங்கிரஸ் வந்து இப்போ ஒரு ரேபரேலியில நாமினேஷன் ஃபைல் பண்ண உடனே பயந்துட்டாரு, தெற்க தோல்வி அடைஞ்சிருவோம் அப்படின்னு பயத்துல வடக்கு ரேபரேலிக்கு வந்திருக்காரு. தான் எப்பவும் போட்டியிடக்கூடிய அமேதி தொகுதியிலிருந்து விலகி ரேபரேலிக்கு வந்துட்டாரு, அதனால Rahul Gandhi பயந்துட்டாருங்கிறாங்க. அப்படின்னா நரேந்திர modi ராமநாதபுரத்துல போட்டியிடுறதா ஒரு செய்தியை பரப்புனாங்க. அப்புறம் கன்னியாகுமரியில போட்டியிடுவாருன்னு ஒரு செய்தியை பரப்புனாங்க. இல்ல இல்ல கேரளால திருவனந்தபுரத்துல போய் நிக்க போறாரு அப்படின்னாங்க. ஏன் நின்றுக்க வேண்டியதானே? நீங்க ஒரு விஸ்வகுரு, நீங்க இந்தியா முழுக்க தொகுதியில நின்னாலும் மக்கள் ஆரவாரம் செய்து உங்களை வெற்றி அடைய செய்து உங்களை தூக்கி உப்பரிகளை வைப்பாங்க நீங்க சொல்றீங்க. சவுத்துல நின்று பாருங்க, ஒரு தொகுதியில நிக்க முடியலையே. அப்ப இதுக்கு முன்னாடி 2 தொகுதியில நின்னதெல்லாம் சாதாரணமா நடந்திருக்கு. நிறைய பேர் இப்படி 2 தொகுதியில போட்டிட்டு இருக்கிறாங்க. Rahul Gandhi போன தேர்தலையும் 2 இடத்துல போட்டிட்டு, அமேதியும் வயநாட்டுலையும் அதைத்தான் பண்றாரு. ஆமா, அதைத்தான் இப்போ பண்ணியிருக்காரு. வயநாட்டுல நின்னாரு, எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு. இப்போ அவங்களுடைய 2 ரேபரேலியும் அமேதியும் தொடர்ந்து காங்கிரஸ் கோட்டையாக இருந்து வருது. போன தடவை மட்டும்தான் அந்த ஸ்மிருதி இரானி வெற்றி பெற்றாங்க. அதுவும் வெறும் 55,000 வாக்குகள் தான். ஏன்னா அங்க கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ண பண்ணியிருக்காங்க.
ஓகே.
கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணியிருந்தாங்கன்னா 55,000 ஓட்டெல்லாம் அடிக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம் கிடையாது, விட்டாங்க. ஸோ இப்போ அவர் அமேதியில அவங்க சோனியா காந்தி வந்து ராஜ்யசபா எம்பியா மாறிட்டதுனால அந்த ட்ரெடிஷ்னல் ரேபரேலிங்கிறது இந்தியாவினுடைய முதல் தேர்தலில் இருந்தே காங்கிரஸ் கோட்டையா இருந்தது. இவங்க இந்திரா காந்தியாருடைய கணவர், ஆமா, ஃபெரோஸ் காந்தி போட்டியிட்ட தொகுதி.
ஆமாங்க சார். இந்திரா காந்தி முதற்கொண்டு. ஃபெரோஸ் காந்தி.
அப்போ ஆமா, அப்போ அந்த தொகுதிக்கு அப்பா, பாட்டி, அம்மா எல்லாரும் போட்டியிட்ட தொகுதி.
ஆமாங்க சார்.
ஸோ he ஸ்விட்சிங் ஓவர் ஃப்ரம் அமேதி டு போட்டிட்டு போட்டோம். அது உடனே பயந்துட்டாருன்னா, நீங்களும் தான் சவுத்துல போட்டியிடுவேன்னு பரப்புனீங்க, போட்டியிடலையே, ஏன் குஜராத்தை விட்டுட்டு வாரணாசியில வந்து நிக்கிறீங்க? இந்த தடவை குஜராத்ல நின்றுக்க வேண்டியதுதானே? இதெல்லாம் எம்டி ரெட்டரிக், இதெல்லாம் வெறும் வெற்று பேச்சுக்கள். ஒரு பிரதமருடைய தகுதிக்கு அப்பாற்பட்ட தரந்தாழ்ந்த பேச்சுக்கள், இதெல்லாம் அவர் தவிர்க்கணும். ஆனா அன்பார்ச்சுனேட்லி அவர் பாவம் அந்த பயத்துல உளர்றார்.
சரி, இதை தொடர்ந்து நம்மளால ஒரு மறக்கவே முடியாத ஒரு சம்பவம் நம்ம இந்தியாவில நடந்தது. அதாவது மணிப்பூர் கலவரம் நடந்து ஒரு வருஷம், இப்ப கடந்த மே 3 தான் வந்து ஒரு வருடம் ஆயிருந்திருக்கு.
கரெக்ட்.
பாஜகவிற்கு இந்த மணிப்பூர் கலவரத்துல மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கும். இந்த நிலையில இப்ப அந்த இடங்களுக்கு இப்ப வரைக்குமே பிரதமர் modi அவர்கள் வந்து தலையை கூட காட்டாத ஒரு நிலையை தான் வச்சிருக்காரு, வாயை கூட திறக்கல. இப்படி எல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில இன்னுமே வட மாநிலங்கள் எனக்கு வந்து ரொம்ப ஒரு வலுவான ஒரு இடம், நான் கண்டிப்பா 400க்கு 400 தொகுதிகள்ல வந்துட்டு வின் பண்ணுவேங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை மையப்படுத்தி பேசிட்டு வந்திருந்தாலுமே கூட இந்த முறை வட மாநிலங்கள்ல பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
ரொம்ப குறைவுன்னு தான் சொல்றாங்க. நான் வட மாநிலங்கள்ல சுற்றுப்பயணம்லாம் செய்யல. ஆனா அங்க உள்ள தோழர்கள் நண்பர்கள்லாம் சொல்றாங்க ரொம்ப மோசமா இருக்கு. பல ஊர்களுக்குள்ள பிஜேபி கேண்டிடேட்ஸ் ஓட்டு உள்ள போக முடிய சூழல் அது நம்ம பார்த்தோம். டிவியை பார்க்குறோம், பத்திரிகைகளை படிக்கிறோம், மக்கள் அந்த அளவு கோவப்படுறாங்க. அப்புறம் வடகிழக்கு மாநிலங்கள்ல ஒரு பெரிய ஒரு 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 எதிர்ப்பு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஒரு வருஷம் ஆயிருக்கு மணிப்பூர்ல, இது வரைக்கும் ஒரு தடவை அங்க போகல, ஒரு வார்த்தை பேசல. அந்த இத ஒரு கலவரம் நடக்கிறது நமக்கு it's not new. இந்தியால பல்வேறு பகுதிகளில் மத கலவரம், ஜாதி கலவரங்கள் நடக்குது. மக்கள் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. சில நேரங்கள்ல மக்கள் சாகுறாங்க, அதெல்லாம் நடந்திருக்குது. ஆனா ஒரு ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி இப்படி தெரு தெருவா இழுத்துட்டு போய் அந்த மாதிரி அசிங்கம் காட்டுமிராண்டித்தம் நடக்கிறது இல்லை. மிகப்பெரிய கலவரங்களை கூட பெண்களை கொலை பண்றான். இந்த குஜராத்ல நடந்த கலவரத்துல எல்லாம் என்ன நிறைய கர்ப்பிணியை வைத்து கிழிச்சு கொலை பண்ணது, அந்த நல்லா பார்த்தோமே, அதெல்லாம் நடந்தது. ஆனா இந்த மாதிரி ஒரு தரங்கட்ட முறையில் நிர்வாணப்படுத்தி தர தரன்னு இழுத்துட்டு போய் அசிங்கப்படுத்துறது நடக்கல. மணிப்பூர்ல அது நடந்தது.
இவர் என்ன சொல்றாரு, நாரி சக்தி, நான் என்ன, இவர் நாரி சக்தி, நார சக்தி தான் இவரை பாதுகாப்பு. நாரி சக்தி என்னமோ சொன்னாரு, மாதா சக்தியா என்னமோ இன்னொரு வார்த்தை யூஸ் பண்ணாரு. இந்த பெண் சக்தி இவரை காப்பாத்துவான். இதை விட அசிங்கமான ஒரு கூட்டு கிடையாது. எந்த நாரி சக்தி இவருக்கு? முஸ்லீம் பெண்கள் எனக்காக என்னை வாழ்த்துகிறார்கள்ங்கிறார். முஸ்லீம் பெண்கள் தான் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தினதே அவங்க தான். ஷஹீன் பாக்ல அவங்களை அடிச்சது இவங்க தான், இவங்க அரசாங்கம். அவங்கள பொய் வழக்குகள் போட்டது modi அரசாங்கம். ஆனா எந்த விதமான கூச்ச நாச்சமும் இல்லாமல் இவர் சொல்றாரு, முஸ்லீம் பெண்கள் என்னை வாழ்த்துகிறார்கள் அப்படின்னாரு. இப்போ தேவையே இல்லாம கோத்ரா ரயில் எரிப்பு பற்றி இன்னைக்கு நேற்று பேசியிருக்காரு. எப்ப நடந்து முடிஞ்சது அது? அதுக்கு பிறகு நடந்தது சொல்லுங்க. கோத்ராவோடு நிறுத்தாதீங்க. 2000 3000 இஸ்லாமியர்களை கொலை பண்ணீங்களே, இனப்படுகொலை பண்ணீங்களே, அதையும் சேர்த்துல பேசணும். நீங்க கோத்ராவை பற்றி மட்டும் பேசுறாரு. இப்படி this is the language. இவர்கள் பாசிஸ்டுகள், இவர்கள் ஜனநாயக தன்மை இல்லாதவர்கள். They believe in hatred. They do hate Muslims and Christians and they hate women. அதுதான் உண்மை. இவங்களுடைய சித்தாந்தம், இவங்களுடைய வரலாறு, இவங்களுடைய அணுகுமுறைகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக தெரியும். இவர்கள் பெண்களை வெறுக்கக்கூடியவர்கள். பெரும்பாலான தலைவர்கள் கல்யாணம் பண்ண மாட்டான். RSS சரி, பிஜேபியும் சரி, பெண்களை தீட்டாக, தீங்காக, தீய சக்திகளாக பார்க்கிறவங்க இவங்க ஐடியாலஜிக்கலி. இன்னைக்கு நீங்க RSSல போய் நீங்க ஒரு பெரிய நான் இந்து மத பற்றாளர், நான் RSS சேர்றேன்னு சொல்லுங்க, முடியாதுன்றுவாங்க. ஸோ பெண்களுக்கானவர்கள், இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர்கள், சிறுபான்மை இவங்களுக்கு யாரு ஒரே குரூப்பு, இந்த 3% மேல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இவங்க கட்சி நடத்துறாங்க, இவங்க சிந்திப்பாங்க. ஆக இந்த மாதிரியான ஒரு வெறுப்பு சித்தாந்தத்தில் இருக்கும்போது நிச்சயமாக இப்படித்தான் வெளிப்படும். அது வார்த்தைகளும் சரி, செயல் திட்டங்களும் சரி, அணுகுமுறைகளும் சரி, அதுதான் நம்ம பார்க்கிறோம். இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. அதனாலதான் நம்ம சொல்றோம், இந்த தடவை பெற்றால் நிச்சயமாக நாட்டை நாசம் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் விடிவே கிடையாது, வெற்றி இவர்கள் தோல்வி அடைய செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது. அண்ட் it's happening, நிச்சயமாக நடக்குது. 400 எல்லாம் தலைகள் கூட நடக்குது, பாதி கூட வராதுங்கிறது தான் இப்போ உள்ள கலை யதார்த்தம்.
இன்னைக்கு modi அவர்கள் இந்த அளவுக்கு எவ்வளவு பண்ணிட்டு இருக்கட்டும், 10 ஆண்டுகள் ஆட்சி காலமாக மிக மோசமான பல விஷயங்களை பண்ணிட்டு இருந்தாலுமே கூட, தனக்கு ஒரு எதிர்கட்சி தலைவர் இருக்காருன்னா உடனே இடி மூலமாகவோ இல்ல சிபிஐ மூலமாகவோ ரைடு வச்சு, இப்ப பாருங்க ஹேமந்த் சோரன் முதற்கொண்டு arvind kejriwal வரைக்கும் தூக்கி உள்ள போட்டாச்சுங்க. இந்த மாதிரி இவிஎம் மிஷினை பொறுத்த வரைக்குமே நமக்கு சரியான ஒரு நம்பிக்கை இல்லை. தேர்தல்ல வாக்கு அளிக்கக்கூடிய சதவீதமும் இன்னைக்கு வந்து 65% குறிப்பிட்ட அளவுலதான் இருக்கு. இப்படி எல்லாம் இருக்கும்போது மொத்த கண்ட்ரோல் modi கிட்டே இருக்கிற போது நம்ம எந்த ஒரு நம்பிக்கையில இந்த ஜனநாயக ஆட்சி முறை சரியாதான் நடக்குது, இந்த முறை modi மாறுவாரு அப்படிங்கிற விதத்துல நம்மளால ஒரு நினைக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு பல மக்கள் வந்து அவங்க கருத்தா வெளிப்படுத்தக்கூடிய நிலையில இருக்கும்.
ஆமா, இந்த நல்ல கேள்வி. இது சுப்ரீம் கோர்ட் கிட்ட தான் கேட்கணும். சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் அவ்வளவு ஆணித்தரமான நம்பிக்கையோடு வாக்குச்சீட்டு முறைக்கு போக முடியாது, இதுதான் ஒரே வழி, இது இந்த டெக்னாலஜி நம்ம கேள்வி கேட்கக்கூடாது, எல்லாத்துக்கும் சந்தேகப்படக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதை பாத்தீங்கன்னா பெரும்பாலான நீதிபதிகள், அது உச்ச நீதிமன்றமா இருக்கட்டும் நம்ம லோக்கல் கோர்ட்டா இருக்கட்டும், பெரும்பாலான நீதிபதிகள் இவங்களுக்கு அறிவியல் சயின்ஸ் படிச்சவங்க பெரும்பாலும் கோர்ட்லாம் மாற மாட்டாங்க, வக்கீலா வர மாட்டாங்க. யார் இந்த லா படிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஆர்ட்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா தான் இருக்கும். என்ன இந்த எங்கேயோ ரொம்ப ரேரா பிகாம் படிச்சவங்க லா படிக்க போவாங்க. மற்றபடி சயின்டிபிக் உள்ளவங்களோ அவங்க சயின்டிபிக் பெண்ட் ஆஃப் மைண்ட்ல போகலாம். ஆனா சயின்ஸ் டிகிரியில BSc, MSc, BE electronics engineering படிச்சவங்க எல்லாம் லா காலேஜுக்கு போக மாட்டாங்க. இவங்களுக்கு அறிவியல் தெரியாது. இந்த வக்கீல் தானே நீதிபதி ஆகுறாரு, இவருக்கு என்ன சயின்ஸ் தெரியும்? அங்க போய் உட்காந்து இவங்க சயின்ஸ்க்கு கிளீன் ஷீட் கொடுக்குறாங்க, ரைட்டு. அதுல இப்ப நம்ம செய்தி பார்க்கிறோம், அந்த இந்த பெர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணாங்க பாருங்க, அதுலயே பெரிய குழப்பம். தேர்தல் நம்ம 19ஆம் தேதி நமக்கு தேர்தல் நடந்தது, சாயங்காலம் 72%, அப்புறம் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு இல்ல அது 65%, அப்புறம் இல்ல இல்ல 68%. என்ன கூத்து நடக்குது? ரொம்ப சயின்டிபிக்கா நடத்துறாங்களாம், என்ன ரொம்ப மெக்கனைஸ்ட் ஆகி போச்சாமா, இவங்க எந்திரங்கள் கால்குலேட்டர் மாதிரி தான், கால்குலேட்டர்ல 10 நம்பரை போட்டு கூட்டிட்டு இல்லையே, இது கொஞ்சம் 2 மணி நேரம் கழிச்சு கொஞ்சம் வித்தியாசமா வருதுன்னு சொல்ல முடியுமா? நீங்க எலக்ட்ரானிக் மிஷின் வச்சிருக்கீங்க, பட்டனை தட்டினா எத்தனை போட்டு பதிவாயிருக்கு என்னங்கிறது தெளிவா தெரிய போகுது. அப்ப ஏன் இந்த குழப்பம் இன்னும் மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க? எலெக்ஷன் கமிஷன் இந்த பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸை வந்து இன்னும் மாத்திட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு தெளிவற்ற நிலை. அவன் சொல்றதை நம்ம கேட்க வேண்டியது, எந்த வெரிஃபிகேஷனுக்கும் வாய்ப்பு இல்லை என்ன. சோ இப்படி ஒரு பிரச்சனை. அது ரெண்டாவது, இந்த ஸ்ட்ராங் ரூம்ல சிசிடிவில வச்சோனாங்க 24 hours surveillance, அங்க யாரும் ஈ போக முடியாது, காத்து போக முடியாது, கடவுள் போக முடியாதுலாம் கதையை சொல்லிக்கிட்டு இப்ப பத்திரிகையில வர செய்திகளை பார்த்தா அந்த பூத்துல அரை மணி நேரம் சிசிடிவி வேலையெல்லாம் வேலை செய்ய போச்சு, இந்த ஸ்ட்ராங் ரூம்ல மின்சார பாக்கெட் ஆகி போச்சு, கதை வருது. இதெல்லாம் என்ன நடக்குதுன்னு ஆண்டவர் தான் வெளிச்சம். இப்படி நடந்த முன்னாடி இந்த ஸ்ட்ராங் ரூம்ல சிசிடிவி, அது எப்படி சிசிடிவி தனி ஸ்பெஷல் பேட்டரி எல்லாம் கொண்டு செட்டப் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க. இந்த சிசிடிவிங்கிறது ஃபெயிலியர் ஆகுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்க தான் எலக்ட்ரானிக்கலி சூப்பர் பவர் ஆச்சு ஒண்ணு. ரெண்டாவது, சுப்ரீம் கோர்ட் உங்க விஞ்ஞானத்தை நம்புது, அறிவியலை நம்புது. பேட்டரி கொண்டு வச்சிருக்கிறீங்க, சுத்தி காங்கிரீட் என்னென்னமோ பேரஃபர்னேலியா, செக்யூரிட்டி பேரஃபர்னேலியா பண்ணி வச்சிருக்கிறீங்க. அப்புறம் எப்படி சிசிடிவி ஒர்க் ஆகாம இருக்குது?
ஸோ பல்வேறு செய்திகள் வந்து என்ன பொறுத்தவரை I don't believe these machines. Machine is machine that can be manipulated. அது ரொம்ப சிம்பிள் ட்ரூத். அது என்ன, சந்திர மண்டலத்துல இருக்கக்கூடிய ரோவரை நீங்க இங்க இருந்து இத்தனை லட்சம் மைலுக்கு இந்த பக்கம் இருந்து மனிப்புலேட் பண்ண முடியுதுன்னா, இந்த பக்கத்து ரூம்ல இருக்கக்கூடிய இந்த ஓட்ட மிஷினை இப்ப மனிப்புலேட் பண்ண முடியாது இருக்கு. ஸோ எனக்கு I have strong doubts about this. இனி இப்போ என்ன பண்றது? அவங்க சொல்றதுதான், அவங்க நடத்துறது தான் தேர்தல், அவங்க அறிவிக்கிறது தான் முடிவு, ஏற்றுக்கிட்டு தான் போக வேண்டியது இருக்கு.
அந்த மாதிரியான ஒரு இது சார். இந்த நேரலையோட ஒரு இறுதி கேள்வியா ஒரு கேள்வி வைக்கணும் சார். இப்ப தற்போது இந்தியா கூட்டணி பாஜக, இந்த நிலையில பாஜகவின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை இன்னைக்கு மக்கள் மத்தியில ரொம்பவே குறைஞ்சிடுச்சு. ஒருவேளை இந்தியா கூட்டணி வந்துட்டு இந்த 2024ஆம் ஆண்டு ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற பட்சத்துல அடுத்த பிரதமர் ஆகக்கூடிய வாய்ப்பு யாருக்கு போகும்? ஏன்னா amit shah வேற அவர்கள் லிஸ்ட் வேற போடுறாரு. இவர் ஒரு வருஷம் ஆட்சி பண்ணுவாங்க, இவர் ஒரு வருஷம் ஆட்சி பண்ணுவாங்க, ஒரு நிலையான பிரதமர் வந்து இந்தியா கூட்டணியில இல்லைன்னு சொல்லி சொல்றாரு amit shah. இந்த நிலையில உங்களோட கணிப்பின்படி யாரு அடுத்த பிரதமராக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம்?
இன்னைக்கு நாடு முழுக்க மக்கள் வந்து Rahul Gandhi யை எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா இந்த பாரத் ஜோடோ யாத்ரா, பாரத் நியாய் ஜோடோ யாத்ரா, இந்த ரெண்டு யாத்திரைகளுக்கு பிறகு நிறைய பல்லாயிரக்கணக்கான மக்களை சந்திச்சிருக்கிறாரு. காங்கிரஸ் கட்சி தான் நிச்சயமாக ஒரு லார்ஜஸ்ட் நம்பர் ஆஃப் சீட்ஸ் வரும்னு எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. தேர்தல் வாக்கு எந்திரங்கள்ல பண்ணாமல் இருந்தால், தேர்தல் வாக்கு அந்த எந்திரங்களை இவங்க மனிப்புலேட் பண்ணாமல் இருந்து தேர்தல் உண்மையாகவே நேர்மையாகவே நடத்தப்பட்டால், ஏன்னா எனக்கு இந்த எலெக்ஷன் கமிஷன்லயே நம்பிக்கை இல்லை. பாருங்களேன், இப்போ நரேந்திர modi அவ்வளவு ஒரு மோசமான ஒரு கருத்து தெரிவிக்கிறாரு, எல்லா கட்சிகளும் புகார் தெரிவிக்கிறாங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட. அப்ப நீ நான் தப்பு பண்ணான்னு இன்னைக்கு எனக்கு தான் நோட்டீஸ் அனுப்பணும். நட்டாவுக்கு நோட்டீஸ் அனுப்புனீங்கன்னா பிஜேபி தலைவருக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க. இது என்ன கூத்து? அப்ப இவர் வந்து யாராலையும் தொட முடியாதவரா? இவர் ஜனாதிபதியோட உயர்ந்தவரா? அப்படி நிறைய கேள்விகள் இருக்கு. இது it's all control by one dictator. அந்த டிக்டேட்டர்ஷிப்பான எல்லா மூலக்கூறுகளும் எல்லா அறிகுறிகளும் இந்த நாட்டில் தென்படுது. அதெல்லாம் தடுக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாகி விடும், நாட்டுல ஒரு அமைதியின்மை ஏற்பட்டு விடும் கூடிய அடிப்படையில தேர்தல் ஆணையமும் சரி, பாரதிய ஜனதா கட்சியும் சரி, மற்ற அமைப்புகளும் சரி, அரசு துறைகளும் சரி, தேர்தலில் குளறுபடி பண்ணா குழப்பங்களாய் போகும். அதனால மரியாதையா ஒழுங்கு மரியாதையா விட்டுட்டு ஒதுங்குவோன்னு ஒதுங்குனாங்கன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க இவர்கள் அனுமதித்தால் அந்த டிரான்ஸ்பர் ஆஃப் பவர்ங்கிறது ஸ்மூத்தா இருந்தா, டொனால்டு ட்ரம்ப் பண்ண பாருங்க அமெரிக்கால, அந்த மாதிரி அயோக்கியத்தனங்கள் பண்ணாமல், வன்முறையை தூண்டாமல், கலவரத்தை ஏற்படுத்தாமல் அமைதியாக ஜனநாயக முறைப்படி அந்த டிரான்ஸ்பர் ஆஃப் பவர் நடந்தால் நிச்சயமாக எல்லா கட்சிகளும் Rahul Gandhi யை பிரதமராக ஏற்றுக்கிடுவாங்க. ஏன்னா காங்கிரஸ் கட்சி தான் லார்ஜஸ்ட் பார்ட்டியா இருக்கும் ஒண்ணு. ரெண்டாவது, மக்கள் அதைத்தான் எதிர்பார்க்கிறாங்க. மக்கள் வந்து மம்தா பானர்ஜியையோ மாயாவதியையோ அகிலேஷ் யாதவோ பிரதமர் ஆவார், நம்மளுக்கு வழி நடத்துவாங்க மக்கள் விரும்பல, எதிர்பார்க்கல. சரி, அடுத்து நீங்க சொன்ன மாதிரி now the onus is on the India Alliance parties. இவங்க மரியாதையா, ஒழுங்கு மரியாதையா மக்களுடைய உணர்வுகளை மதிச்சு அடுத்த 5 வருஷம் இந்த மாதிரி அரசாங்கத்தை ஒழுங்கு நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நடத்தலைன்னா அத்தனை பேர் உள்ள வருவாங்க. ஹேமந்த் சோரன், மனிஷ் சிசோடியா, நம்ம arvind kejriwal மாதிரி அத்தனை பேரும் உள்ள போயிருவாங்க. அகிலேஷ் யாதவ், ஸ்டாலின், மம்தா பானர்ஜி வரிசையா. ஏன்னா இவங்க கிட்ட இந்த தடவை பிஜேபி ஆட்சி அமைத்தால் இங்க நடக்க போறது ஜனநாயகம் கிடையாது, ஒரு முழு கடைந்தெடுக்கப்பட்ட சர்வாதிகாரமா தான் இருக்கும். அப்ப இவங்க அத்தனை பேருக்கும் there are things at stake. என்ன உள்ள போயிருவாங்க, கட்சியை காலி பண்ணிடுவாங்க, கட்சி 3-4 துண்டா உடைச்சிருவாங்க. அந்த உத்தவ் தாக்கரே பார்ட்டி சிவசேனாவை உடைச்ச மாதிரி திமுக 3 திமுகவும் திரிணாமுல் காங்கிரஸ் 5 ஆகும், அப்படி எல்லாம் உடைச்சு காலி பண்ணிடுவாங்க. அதனால பிஜேபி வெற்றி பெற்றால் உங்களையும் என்னையும் போன்ற சாதாரண மக்களை விட இந்த ஆட்சி கட்டில் இருக்கக்கூடியவங்க, அதிகாரம் படைத்தவர்கள் மிகப்பெரிய இழப்புகளை சந்திப்பார்கள். குடும்பங்கள், பல குடும்பங்கள்ல இருந்து தூக்கி 5 பேர் 10 பேர் உள்ள போட்டுருவோம். ஸோ இப்படியெல்லாம் ஆகி போகுங்கிறதுனால ஒழுங்கு மரியாதை ஆட்சி நடத்துவாங்க. இனி முன்னாடி இதே மாதிரி நடந்திருக்கு. 77ல ஜனதா பார்ட்டி உருவாக்கப்பட்டு ஆட்சி நடந்தது. வெறும் 2 வருஷம் தான் ஓடிச்சு. மொரார்ஜி தேசாய்க்கும் சரண் சிங்குக்கும் பதவி சண்டை வந்தது. உள்ளுக்குள்ள ஏராளமான குழப்பங்களை நடத்தி 79ல போட்டு உடைச்சாங்க. அப்புறம் மக்கள் என்ன பண்ணாங்க பார்த்தாங்க, 77ல எந்த இந்திரா காந்தி அவ்வளவு வன்மத்தோடும் கோபத்தோடும் தண்டித்தார்களோ அதே இந்திரா காந்தியை பழையபடி மக்கள் ஓட்டு போட்டு உள்ள அடிச்சாங்க. ஏன்னா இவங்க இந்த ஜனதா கட்சி வந்து நிரந்தரமான நிலையான ஆட்சியை தராது, நிலையான ஆட்சியை தராது, இதுக்கு இந்த அம்மா சொல்லி அந்த அம்மா கடையில ஆட்சியை கொடுத்தாங்க. திருப்பி இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நரேந்திர மோடிக்கு அமைஞ்சு அந்த ஆளை திரும்ப கூட்டம் வந்தோன்னு வைங்க, அதோட சுத்தமா சோலி முடிஞ்சு போகும். அதனால அந்த மாதிரியான வாய்ப்புகளை உருவாக்காமல் பொறுப்புணர்வோடு மரியாதையோடு 5 வருடங்கள் ஆட்சி நடத்தி இவங்க பண்ணி வச்சிருக்கக்கூடிய அத்தனை தீமைகளையும் இவங்க மாற்றி எல்லா துறைகளையும் ஊடுருவி இருக்கக்கூடிய இந்த RSS கலாச்சாரத்தை அகற்றி ஒரு நல்ல அரசாங்கத்தை மக்களுக்கு கொடுத்தால்தான் அடுத்த இந்தியாவுக்கு அடுத்த கட்டமான பயணம் அமையும். அதை இவங்க புரிஞ்சிக்கணும். அதற்கு நம்மை போன்ற ஊடகங்களும் நம்மை போன்ற என்ன சொல்றது மக்கள் பணியாளர்களும் அதற்குரிய அழுத்தத்தை கொடுத்து இவங்களை வழிநடத்த வேண்டிய தேவையும் கட்டாயமும் நமக்கு இருக்கு.
நிச்சயமாங்க சார். இன்னைக்கு தமிழ்க்குரல் நேயர்களுக்காக உங்களோட பலதரப்பட்ட அரசியல் வியூகங்களை பத்தியும் மற்றும் தேர்தல் சார்பா நடக்கக்கூடிய பல்வேறு வகையான தகவல்களையும் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய இந்த கருத்துக்கும் தகவலுக்கும் மிக்க நன்றி.
Thank you.